அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aadhi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. 17/7/2024 ஆடி மாதத்தின் முதல் நாள் புதன்கிழமை. இன்று இரவு 12 மணிக்குள்ள உங்களுக்கு எப்போ நேரம் கிடைத்தாலும் சரி, நான் சொல்லக்கூடிய மிக எளிமையான இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செய்யுங்க. குறிப்பாக பண ரீதியாக அடிக்கடி பிரச்சனை இருக்கிறவங்க மாதம் மாதமுமே பார்த்தீங்கன்னா அந்தந்த மாதங்களுக்குரிய தாந்திரிக பொருட்களில் அரிசி பாத்திரத்தில், கல்லுப்பில், பணம் வைக்கிற இடத்துல, நிலைவாசலில், இந்த இடங்கள்லாம் வைக்கும்போது பணம் பெருகும் வாய்ப்பு உங்களுக்கு உண்டாகிக்கிட்டே இருக்கும். பண தட்டுப்பாடுங்கிறது இருக்காது. இன்று இரவுக்குள்ளே நீங்கள் அரிசி பாத்திரத்தில் வைக்க வேண்டிய பொருள் என்ன, எப்படி வைக்கணுங்கிறத பார்க்கலாம். இப்போ டிஸ்பிளேல பார்க்குறீங்க இல்லையா, இது பெயர் வந்து அன்னாச்சி பூ. அடுத்தது ஜாதிக்காய். பண வசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இன்னொரு பொருள் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதிக்காய். இந்த ஜாதிக்காய்க்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பூ இருக்கும். அதைத்தான் நாம் வந்து ஜாதி பத்திரி அப்படின்னு சொல்லுவோம். லைட்டான ஒரு பிங்க் கலரில் இருக்கும். அந்த ஜாதி பத்திரியும் எடுத்துக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா வெந்தயம். பண வசியத்தை, அது மாதிரி பணத்தை தக்க வைக்கிற ஒரு சக்தி வாய்ந்த பொருள் வந்து இந்த வெந்தயம். அதற்கு அடுத்தது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்திய ஏலக்காய். இந்த எல்லா பொருளையும் இப்போ எப்படி எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பச்சை நிற துணி எடுத்து சதுரமாக கட் பண்ணி முதல்ல வந்து நீங்கள் வெந்தயத்தை வைக்கணும். அடுத்தது ஒற்றை படையில் ஏலக்காய் வைங்க. 3 அல்லது 5 அல்லது 7 அல்லது 9ன்னு ஒற்றை படையில் வச்சுக்கோங்க. ஒரு ஜாதிக்காய், கொஞ்சமாக ஜாதி பத்திரி வைங்க. ஒரே ஒரு அன்னாச்சி பூச்சி ஒரு சிறிய மூட்டையாக கட்டி உங்கள் வலது கையில் வச்சு மனதார் குபேரனையும் மகாலட்சுமி தாயாரையும் குலதெய்வத்தையும் வேண்டிட்டு இன்று இரவுக்குள்ளே நீங்கள் அரிசி பாத்திரத்துக்குள்ளே அதை வச்சிருங்க. அடுத்த மாதம், அதாவது ஆவணி பிறக்கும் இல்லையா, அதற்கு முதல் நாள் அதை எடுத்து கொண்டு போய் ஓடும் நீரில் போட்டுறணும். ஆவணி மாதத்திற்குரிய தாந்திரிக பொருளை திருப்பி நீங்கள் அரிசி பாத்திரத்துக்குள்ளே வைக்கணும். இப்படி நீங்கள் அரிசி பாத்திர தாந்திரிகத்தை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாலே போதும், உங்களுக்கு கண்டிப்பாக பண வசியம் உண்டாகும். தீராத கடன் தீர்றதற்கான வாய்ப்புகளும் சூழலும் உண்டாகும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. நம்ம சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அனைத்து தூப வகைகளையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். உங்களுக்கு தூப வகைகள் தேவைப்பட்டால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.